எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் மகிழ்ச்சியாய் இருக்கிறீர்களா? தேவனுக்கு என்று நானும் நீங்களும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையிலே நானும் நீங்களும் வாழ வேண்டும். ஒரு வேளையிலே நம்மளோடு இருக்கிறவர்கள் சில வேளையிலே தவறானவர்களாய் இருக்கலாம், சரியான நபர்கள் அல்லாதவர்களாய் இருக்கலாம், உண்மையற்றவர்கள், நேர்மையற்றவர்களாய் வாழலாம். ஆனால் நீங்களும் நானும் தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையில தேவனுக்கு கீழ்ப்படுகிறதை போலவே யாவற்றையும் செய்யவும் யாவருக்கும் செய்யவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பெற்றோராய் இருக்கிற நீங்கள் உங்கள் பிள்ளைகளை வளர்க்கும் போது கர்த்தருடைய வார்த்தையின் அடிப்படையிலேயே வளர்க்க வேண்டும். பிள்ளைகளாய் இருக்கிறவர்கள் உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியும் போது, உங்கள் பெற்றோரை கனம் பண்ணும் போது கர்த்தருடைய வார்த்தையின் அடிப்படையிலேயே நாம் கீழ்ப்படிய வேண்டும், கனம் பண்ண வேண்டும். கணவன் மனைவியானவர்கள் ஒருவர் ஒருவர் கனம் பண்ணுவது, ஒருவரை ஒரு நேசிப்பது கர்த்தருடைய வார்த்தையின் அடிப்படையில தான். சில பிள்ளைகள் சொல்வார்கள், என் தகப்பன் தாய் நேர்மையானவர்கள் அல்ல, என் தகப்பன் ஒரு குடிகாரன், துன்மார்க்கன், என் தாய் எங்களை சரியாக வளர்க்கல, எங்களில் அன்பு காட்டவில்லை என்று சொன்னாலும் நீங்கள் உங்கள் தாய் தகப்பனை கனம் பண்ண வேண்டும், உங்கள் தாய் தகப்பனை நேசிக்க வேண்டும். ஏன் நேசிக்க வேண்டும்? தேவனுடைய வார்த்தை, உன் தாயையும் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவார். சில வேளைகளிலே ரட்சிக்கப்பட்டவர்களாய் மாத்திரமல்ல, ரட்சிக்கப்படாதவர்களாய் இருந்தாலும் அவர்களை கனம் பண்ணணும். என் தகப்பன் ஒரு ஏழை, என் தகப்பன் படிக்காதவர், என் தகப்பன் குடிகாரன் என்று சொன்னாலும் என் தகப்பனை நான் நேசித்தே ஆக வேண்டும், அவர்களை கனம் பண்ணியே ஆக வேண்டும். ஏன் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தை அப்படித்தான் நமக்கு சொல்கிறது. இந்த இடத்துல எபேசியர் புஸ்தகத்தின் ஆறாம் அதிகாரத்தை நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள்னால் இந்த இடத்துல சொல்லப்படுகிற வார்த்தை பிள்ளைகளே அப்படி என்று ஆரம்பிக்கிறார். அடுத்ததாய் பார்த்தீர்களா இருந்தால் பிதாக்களே என்று ஆரம்பிக்கிறார். அதுக்கு பின்னாக பார்த்தீர்கள்னால் வேலைக்காரரே என்று ஆரம்பிக்கிறார். அதுக்கு பின்னாக பார்த்தீர்கள்னால் எஜமான்களே என்று ஆரம்பிக்கிறார். அதுக்கு பின்னாக பார்த்தீர்களால் புருஷர்களே என்று ஆரம்பிக்கிறார். அதுக்கு பின்னாக பார்த்தீங்கன்னா மனைவிகளே என்று ஆரம்பிக்கிறார். ஒவ்வொருவருக்கும் தேவன் தம்முடைய வார்த்தையின் அடிப்படையில எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று செய்யுங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். எபேசியர் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல அங்கே பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிற போது சொல்கிறார், மனுஷனுக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில மனுஷனுக்கென்று அதை செய்ய வேண்டாம். நீங்கள் கர்த்தரை கனம் பண்ணுகிறதை போல உங்கள் தாய் தகப்பனை கனம் பண்ணுங்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறதை போல நீங்கள் உங்கள் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் கர்த்தரை கனம் பண்ணி கீழ்ப்படுகிறதை போல உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கனம் பண்ணி கீழ்ப்படியுங்கள். நீ கர்த்தருக்கென்று கீழ்ப்படிந்து கர்த்தரை நேசிக்கிறதை போல உன் சொந்த மனைவியை நேசித்து கீழ்ப்படிந்து கனம் பண்ண பழகுங்கள். எஜமான்களாய் இருக்கிற நீங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறதை போல, கர்த்தரை நேசிக்கிறதை போல உங்கள் வேலைக்காரர்களை நீங்கள் நேசியுங்கள். நீங்கள் வேலைக்காரர்களாய் இருக்கிற நீங்கள் கர்த்தரை கனம் பண்ணி கீழ்ப்படுகிறதை போல உங்கள் எஜமான்களை கனம் பண்ணி கீழ்ப்படியுங்கள். எதை செய்தாலும் மனுஷனுக்கென்று செய்யாமல் கர்த்தருடைய வார்த்தையின் அடிப்படையில கர்த்தருக்கென்று செய்யுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு அநேக நேரங்களில ஆலயத்துக்கு வந்தால் பரிசுத்தவான்களை போல நாம வாழ்கிறோம். ஆனா ஆலயத்தை விட்டு வெளியே போனால் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? ஆண்டவருடைய வார்த்தையை நானும் போதிக்கிறேன், நீங்களும் கேட்கிறீர்கள். சில வேளையில நமக்கு போதகர்கள் போதிக்கிறார்கள், கேட்கிறோம். ஆனால் எந்த அளவு தேவ வார்த்தையை கை கொண்டு கீழ்ப்படிந்து நடக்கிறோம்? நாங்கள் எதை செய்தாலும் மனுஷனுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று செய்யுங்கள். ஆகவே எபேசியர் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்திலே அங்கே நாங்கள் வாசிக்கிறோம், நாம் கர்த்தருக்கென்று அதை செய்தால் அதன் பலனை கர்த்தராலே பெறுவோம். அதைத்தான் கொலோசெயர் புத்தகத்திலே சொல்கிறார், நீங்கள் கர்த்தரை சேவித்தால் அதன் பலனை கர்த்தராலே பெறுவீர்கள். நீங்கள் கர்த்தருக்கென்று அதை செய்தால் கர்த்தர் அதற்கான பலனை உங்களுக்கு தருவார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் இந்த வார்த்தைக்கு உங்களை அர்ப்பணிக்கிறீர்களா? ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற தகப்பனே, நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தையின் அடிப்படையில ஒருவரை ஒருவர் கனம் பண்ண, ஒருவர் ஒருவர் நேசிக்க, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை பாராட்டும். எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று நாங்கள் செய்ய, எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று கீழ்ப்படிய நீர் உதவி செய்யும். உம்முடைய பிள்ளைகளோடு தேவன் இடைப்பட்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருக்கென்று செய்யுங்கள், அதன் பலனை கர்த்தராலே பெறுவீர்கள். God bless you.